ராஜியும் கதிரும் காரில் போய்கிட்டு இருக்கும்போது ராஜி கதிர்கிட்ட, தினமும் காலையில் நான் போலீஸ் ஆகணும்னு எனக்கு பயிற்சி கொடுக்குறியே, அது மட்டும் ஏன் செய்கிற நீயே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு கதிர், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்களோட கனவை எட்டி பிடிக்கிறதுக்காக நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
I wish that I could cough out my emotions in a healthy manner
இதை கேட்டு ராஜிக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ராஜி கதிர்கிட்ட லாஸ்ட்டாக என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு கேட்பாங்க. கதிர், நான் ஒன்றும் சொல்லலையே, தினமும் பயிற்சி எடுத்தாதானே நீ திறமையான போலீஸ் ஆகலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார்.
and just become the right person that actually matters.
இல்லை இல்லை நீ லாஸ்ட்டாக ஒன்று சொன்னேல்ல, என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்பாங்க ராஜி.
Every day
கதிர் என்ன சொல்வார்னா, உன்னைய ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் இதெல்லாம் செய்கிறேன், எல்லாமே நான் இஷ்டப்பட்டு தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
car to my little job, I find some peace in the stations that I throw on.
அதை கேட்டு ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. Kathir ராஜிக்கிட்ட, ஏன் லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டே வர, பேசாமல் தூங்கு, நான் சேஃபாக கொண்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவார்.
But I wish there was a song with your name as the title.
அது எனக்கு தெரியும், நீ சேஃபாக என்னை கூட்டிகிட்டு போயிடுவேன்னு, நான் தூங்க மாட்டேன், முழிச்சுக்கிட்டே தான் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நீ முழிச்சுக்கிட்டே வா, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிடுவாங்க.
I wish there was a song
கொஞ்ச தூரம் போனதும் கதிரும் ராஜியும் காரை நிறுத்திட்டு ஒரு டீ ஷாப்பில் டீ குடிப்பாங்க.
as the title.
கதிர், இது இங்கே நெல், இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அதுக்குள்ளே ராஜி மீனாவுக்கு கால் பண்ணுவாங்க. நடுராத்திரியாக இருக்கிறதுனால மீனாவும் செந்திலும் அசந்து தூங்கிட்டு இருப்பாங்க. மீனாவுக்கு ஃபோன் வந்தது கூட தெரியாது. செந்தில் தான் அந்த சவுண்டு கேட்டு எழுந்திருப்பாரு. மீனா ஏதோ சத்தம் கேட்குப்பாரு, ஏதோ சத்தம் கேட்குப்பாருன்னு மீனாவை எழுப்பி விடுவார். மீனா, ஐயோ இது என் ஃபோன் தாங்க, இந்த ராத்திரியில் யார் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து பார்ப்பாங்க.
And the moods that I hate, tend to embrace.
அது ராஜியாக இருக்கும்.
Wonder why I'm so opposite, I'm so backwards, I'm upside down, I'm such a clown.
உடனே எழுந்து வெளியில் போய் நான் ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்திலுக்கு அது ராஜிங்கிறது தெரியாது. அதனால இந்த ராத்திரியில யார் phone பண்ணுறா Meena, யார் phone பண்ணுறான்னு சொல்லு, அல்லது இங்கேயே பேசு அப்படின்னு சொல்லுவார்.
I've got no frown on my little face.
Meena என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு டோரை வெளியில் லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க.
Why am I so freaking cute sometimes, yeah.
செந்தில் டோரை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார்.
Such drama queen, such drama queen.
அப்புறமா வேணாம் வேணாம் இந்த எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு போய் பெட்டில் உட்காந்துக்குவார். ராஜி மீனா கிட்ட, நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
There was a song
என்ன விஷயம்னு சொல்லாமல் சுற்றி சுற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ Raji, இது நடு ராத்திரி, பாதி தூக்கத்தில் இருக்கேன், என்னால் கண்ணு கூட முழிக்க முடியலை, விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க.
that I could make make you strong,
ராஜி கதிர் தன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதை சொல்லுவாங்க.
'cause I'm tired
ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க Raji.
of feeling low
மீனாவுக்கும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், தூக்கமே போயிடும். அப்புறம் பேசி முடிச்சுட்டு சரி வா ஊரில் வந்துட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க.
inside. I need to be loved. I gotta move on.
திரும்பவும் ரூமுக்குள்ளே போனது செந்தில், யார் மீனா ஃபோனில் அப்படின்னு கேட்பாரு. மீனா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்லோ கடியில் ஃபோனை வச்சுட்டு தூங்கிடுவாங்க. செந்தில் ஃபோன் எடுத்து பார்ப்பாரு. ஐயோ ராஜி தானா, ராஜி தான் கால் பண்ணுச்சு அந்நேரம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்குவார் லைட்டாக. அதை ஃபோனை திருப்பி வைக்க போகும்போது மீனா முழிச்சுக்குவாங்க. என்னங்க சந்தேகம் தீர்ந்து போயிடுச்சா, நீங்கள்லாம் என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களாக்கும், பேசாமல் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் படுத்துருவாங்க. காலையில் கதிரும் ராஜியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு மயிலு தான் பார்ப்பாங்க. என்ன ராஜி போட்டியில் கலந்துக்கிறேன்னு போனையே, என்ன திரும்பி வந்துட்டேன்னு வெளியில் நின்னே கேட்பாங்க. கதிர் என்ன சொல்வார்னா, எல்லாருக்கும் மொத்தமாக சேர்த்து ஒரே பதிலாக சொல்லிடுறேன், உள்ளே வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுவாங்க. எல்லாருமே இருப்பாங்க. ராஜி திரும்பி வந்ததை எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. கோமதியும் என்னடி பட்னியாக கிடந்து நான் போனாலே போவேன்னு ஒத்த காலில் நின்று இப்போ திரும்பி வந்துட்டு என்ன விஷயம் என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க. ராஜி ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள கதிர் தான் ராஜிக்கு அங்கே போக பிடிக்கல, அதனால அங்கே போன உடனே என்னை கால் பண்ணி கூப்பிட்டாங்க, அதனால நான் உடனே போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சுக்குவார். என்ன என்ன சொல்வார்னா, இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு, இப்போவாது திரும்பி வந்தையே, அதான்ப்பா சில விஷயங்களை பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கணும்னு அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்பார். அதுக்குள்ளே ராஜி நான் உள்ளே போய் பேக்கை வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க. கதிரும் உள்ளே போயிடுவார். ராஜி கதிர்கிட்ட நீ உண்மையை சொல்லிடுவேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் நீ சொல்லுவேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாருன்னா, இல்லை வீட்டில் எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொன்னால் எல்லாரும் உன்னை திட்டுவாங்கல்ல, எதுக்கு திட்டுவாங்கனோ, அதனால தான் நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லுவார். இப்படி சொன்னதும் ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கதிருக்கு thank பண்ணுவாங்க. கொஞ்ச நேரத்தில் மீனாவும் அரசியும் அங்கே வருவாங்க. நடந்ததெல்லாம் பார்த்தா ஏதோ பெருசாக நடந்திருக்கும், நீ ஏதோ மறைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட உண்மையை கேட்பாங்க. ராஜியும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. மற்றவங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். அடுத்து மீனாவும் செந்திலும் ஆஃபீஸ் கிளம்பி போவாங்க. ஆஃபீஸ் கிளம்பி போகும்போது நிறைய பேசிக்கிட்டே போவாங்க. செந்தில் நைட்டில் ஃபோன் எடுத்து பார்த்தாரு இல்லையா, அதை பற்றி பேசிக்கிட்டே போவாங்க. மீனாவோட ஆஃபீஸ் வந்ததும் செந்தில் இறக்கி விட்டுட்டு என் ஆஃபீஸ்க்கு போனோம், கொஞ்சம் பைசா மட்டும் இருந்தால் கொடு அப்படின்னு கேட்பாரு. ஏங்க அதுக்குள்ளேயே பெட்ரோல் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னு கேட்பாங்க மீனா. இல்லை மீனா, இதுக்கு ஒரு மீட்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ இரநூறுபா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. மீனா நிறையவே பைசா கொடுப்பாங்க. இருக்கட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. நைட்டில் ஃபோன் எடுத்து பார்த்ததுக்காக செந்தில் மீனா கிட்ட சாரி கேட்பாரு. மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, எனக்கும் செலவு நிறைய ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் மீனா, ஒரு மாதம் தான், என்னை அப்படியே விட்டுடு, அடுத்த மாதத்துலேருந்து நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். ஆசையாக மீனாவோட கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போவார். அதையே நினச்சி மீனா அங்கேயே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.